அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த நிகழ்வு எப்படிப்பட்ட நிகழ்வு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இந்த இப்போ தற்பொழுது காலை வா வானிலை அறிக்கையில் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். என்னென்னா, இன்றைக்கும் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல ஒரு கனமழை, மிதமான மழை என்று இருக்கக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதிகாலை நள்ளிரவு வேளையில் கண்டிப்பாக கடலோரங்களில் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என்று இது ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். தென் மாநிலங்களுக்கே ஒரு மழைப்பொழிவுன்றது பல நாட்களாக நம்ம சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தற்பொழுது இந்த இந்த ரேடார் அமைப்பை பார்த்தாலே நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு கொடுக்குன்றது. ஒவ்வொரு இடத்தையும் நம்ம சொல்லணுன்ற அவசியமே இல்லை. எந்த மாவட்டத்திலையும் ஒதுக்கலை, ஆங்காங்கே, அதாவது மாவட்டத்தில் பல பல இடங்களில் விளைந்திருக்கலாம், அதாவது ஒரு சில இடங்களை ஒதுக்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த சுழற்சியின் மழைப்பொழிவு. அதாவது இலங்கைக்கு மீதாகவும் இலங்கைக்கு தென்கிழக்காக நிலநடுக்கோட்டு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வோட சுழற்சி சுழண்டு கொண்டு அது எம்ஜிஓ அமைப்பு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். தெற்கு அரைக்கோள நிகழ்வு தீவிரமாக இப்போ தற்பொழுது ஒன்றாங்க இருக்குது. அந்த அந்த நிகழ்வு வந்து நீராவி கா கட்டுப்பாட்டை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாலும் ஓரளவுக்கு அளவான ஒரு நீராவி காற்றை நம்ம தமிழகம் ஊடாக பயணிக்க செய்து தற்பொழுது இந்த மழைப்பொழிவு நல்ல ஒரு கனமழையாகவும் மிதமான மழைப்பொழிவாகவும் ஆங்காங்கே கொடுத்து வருகிறது. நேற்றைக்கு நமக்கு தெரியும் நல்ல ஒரு மழைப்பொழிவு நெல்லை மாவட்டத்திலலாம், அதாவது தென் மாவட்டங்களை சொல்லியிருந்தோம். நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதியில் நூற்றி ஒரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தற்பொழுது இன்றைய காலை நிலவரத்தில் கூட பார்த்தோம், டெல்டா மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அடுத்த சுற்று மழைப்பொழிவு சொல்லியிருந்தோம். அப்படின்னும் போதே ஒரு பத்து பன்னெண்டு மணி மேலே அந்த மழைப்பொழிவு அங்கே டெல்டா மாவட்டத்தில் அங்கே தொடங்குனுச்சு. அதாவது மயிலாடுதுறைக்கும் நாகை இடைப்பட்ட பகுதிகளில் நல்ல ஒரு கனமழைப்பொழிவு கொடுத்தது. திருச்சி, தஞ்சை போன்ற உள் மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் காலையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. படிப்படியாக வெப்பம் உயர்ந்ததுக்கப்புறம் ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவு வரும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதுபோலவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஆங்காங்கே நல்ல ஒரு பரவலாக மழையும் மிதமான மழையாகவும் உள் மாவட்டங்களுக்கு பரவி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை நல்ல ஒரு மழை பொழிவு இருக்குது. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது பொழிது கொண்டிருக்கும் இந்த மழைப்பொழிவானது உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக படிப்படியாக பரவும். தற்பொழுது இந்த மழைப்பொழிவு இப்படி இருக்கையில் நம்ம வரும் நாட்கள் எப்படிப்பட்ட வானிலை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதாவது நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பரவலான மழைப்பொழிவு இருந்திருக்கும், இருந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது இந்த நிகழ்வானது, இந்த சுழற்சின்றது வளிமண்டல சுழற்சி மாலத்தீவு வழியாக அது அரபிக்கடல் நோக்கி செல்லும். இதன் காரணமாக கிழக்கு காற்று மற்றும் வடகிழக்கு காற்றின் வருகையால் நாளைக்கு வர, அதாவது வட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக இருந்தாலும் பதினேழு தேதிக்கு பிறகு அந்த வட கடலோர மாவட்டங்களில் ஒதுக்கி, அதாவது குறைவாக அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரியில் ஓரிரு இடங்களில் இருந்து இருந்து கொண்டு இருக்கும். அப்படியே படிப்படியாக அடுத்தது அது பதினெட்டு தேதியில் புதுச்சேரிக்கு தெற்காக அப்படின்ற மாதிரி, உள்ளே சேலம் வரைக்கும் தெற்காக அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே பத்தொன்பது தேதியில் டெல்டாவை ஒட்டிய தென்கடலோரங்கள் மற்றும் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை தெற்கு மாவட்டத்தின் அந்த பகுதியில் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அந்த இருபது இருபத்தோரு தேதியில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று தமிழகத்தில் குறைந்து காணப்பட்டாலும் அந்த அடுத்த நிகழ்வான சுமத்ரா தீவு அருகே நம்ம சொல்லியிருக்கோம் பதினேழு பதினெட்டில் உருவாகும்ன்றது. அந்த உருவாகி தீவிரமான நிகழ்வு எங்கே வந்து அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த அமைப்பிலே பார்த்தாலே தெரியும் நமக்கு. இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அப்படி நிறைய மழை தரும் நிகழ்வாகத்தான் தெரிகிறது இது. ஏன்னா நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வர்றதால அந்த வெப்ப நீராவி காற்றை கொண்டு வந்து குவிய செய்து நல்ல ஒரு கனமழை முதல் அதீத கனமழை வரை, அதாவது இந்த அமைப்போட தாக்கம் வந்து இருபது இருபத்தோரு தேதிக்கு மேலே தெரிய ஆரம்பிக்கும். ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்துடனும் ஒரு தூறல் துளியாக அந்த வடகிழக்கு காற்றின் வருகையால் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டிருந்தாலும் இருபத்தி நாலாம் தேதி இந்த அமைவு இங்கே இருக்குது. இந்த அமைப்பானது வட வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் பொழுது கண்டிப்பாக அதோட மழைப்பொழிவின் தீவிரம் அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு இலங்கைக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கும், அப்படியே படிப்படியாக டெல்டா தென் மாவட்டங்கள் என இருந்து கொண்டு படிப்படியாக வட மாவட்டங்களுக்கு முன்னேறும். இந்த நிகழ்வின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவு நல்ல ஒரு தீவிர நிகழ்வு. ஆனால் இது தீவிர மழை தரும் நிகழ்வாகவும் அது தீவிரத்தை பொறுத்து காற்றுடன் கூடிய மழையா அப்படின்றது வரும் நாட்களில் கண்டிப்பாக தெரியும். ஆனால் மழை மழை வந்து கனமழை இருக்குங்க இந்த நிகழ்வின் காரணமாக. இந்த மாத இறுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.